Hey guys, welcome back kadalkanni. பல மாசம் கழிச்சு இந்த சேனல்ல வீடியோ வர்றது எனக்கு ரொம்பவே சந்தோஷம். 90 நாள் இடைவேளை முடிந்து நம்ம திரும்பி வந்துட்டோம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. யாரு சார் நீங்க? எதுக்கு தலைகீழ படுத்துக்கிட்டு டைல்ஸுக்கு மசாஜ் பண்ணி விட்டுனுக்குறீங்க? 150 கிலோ வாட்டர் பாட்டில் மூடியில இழுத்தாங்க பாருங்க. பிரதர் இங்க பாருங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை, சாப்பிட்டு வந்து வீடியோ போடுங்க. ஏன் இவ்வளவு டயர்டா போடணும்? அது என்ன வரவங்க எல்லாரும் 3 பொறுத்த வச்சு தான் புள்ளியார் பூஜை போடுறீங்க.
பட் அழகா இருக்கிற பொண்ணுங்களா நீ ஆயிட முடியாதுல்ல.
பட்டர்ஃப்ளை மொமெண்ட் வந்துருச்சு, யாரு சிக்க போறான்னு தெரியல.
முடியாதுன்னு சொல்ல முடியலையே.
நிறைய பேரு சோகம் சோகன்னு சோகத்துக்குள்ளே இருக்கிறீங்க.
சரி,
சோகம் சோகம் சோகம்னு சொல்லிட்டு சோகத்துக்குள்ளே இருந்தா வாழ்க்கை சோகம்.
சீக்கிரம் பேசுங்கம்மா, 4 செகண்டுக்கு மேல கொடுக்க மாட்டாங்கம்மா, கிளம்பிடுவாங்க.
கட்டத்தை ஒதுக்கி வச்சுட்டு சந்தோஷம் என்ன கட்டத்தை
நீங்க ஆடினது பிரச்சனை கிடையாது, பேக்ரவுண்ட் மியூசிக் என்னங்க அது? ஐயோ, தலைவரை யாரு வெறி ஏத்தி விட்டது? சிக்ஸ் பேக்ஸ் எல்லாம் தெரியுதே. ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் பயணத்துல நடுவுல ஒரு என்டர்டைன்மெண்ட் வேணாமா? இந்த பாருங்க, புதஞ்சு போன பாட்டெல்லாம் நோண்டி எடுத்தீங்கன்னா அப்புறம் அவ்வளவுதான். எது டான்ஸ் அது? நான் கூட பேய் பட ஷூட்டிங் காரறாங்கன்னு நினைச்சேன். அவர் தலைக்கு ஏத்த மாதிரி வர்ணிச்சு ஒரு கம்பாரிசன் கொடுத்துருக்காங்க.
Exo family, healthy family.
மழை காலத்துல ஸ்டார்ட் ஆகாத இன்ஜின் மாதிரி உருமிட்டு ஆட்டுக்குட்டி ஏமாத்துறாரு. ஊர்ல இருக்கிற எல்லா இளைஞர்களும் ஒண்ணு சேர்ந்தாங்க. சரி, ஏதோ ஊருக்கு உருப்படியா பண்ண போறாங்கன்னு நினைச்சா சார் என்னது இது? அது கல்ச்சுரல் பிராக்டிஸ். அவர் அடிச்சு பந்து விண்வெளி நோக்கி போகும்போது தென்னை மரம் குறுக்குல வந்துருச்சு.
തെങ്ങ് ചൈക്കൂല എന്ന് പറയുന്ന അല്ല, മാങ്ങ.
തേങ്ങ തന്നെയല്ലേ? രാമാനുജ, തേങ്ങ.
அவருக்கு ஐபோன் 17 Pro Max gift கொடுத்தே திருவன்னு 50 பேர் துரத்திட்டு வராங்க. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, இப்பதானே பாம்பு டான்ஸ் போட்டுனுக்குது, வந்து சாப்பிடணுங்க. பெரிய பொண்ணு அப்பா பினான்சியல் பத்தி பேசிக்கிட்டு இருந்தா, சின்ன பொண்ணு வேலையை பாத்தீங்களா? கல்யாணம் ஒண்ணு நடந்துகிட்டு இருக்க, வெளியே இருந்த ஒரு அம்மா வந்து அது டிவின்னு கூட தெரியாம அதுல ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கூட்டம் அந்த குடும்பம் ஒண்ணு பண்ணாங்க பாருங்க.
കുഞ്ഞിളം വാവേ കഥ കേട്ട്
மழை காலம்லாம் வந்தா 3 நாளைக்கு மேல லீவ் விடாதீங்க சார். இங்க பாருங்க சார் இவங்கள. ஒருத்தவங்களோட கண்ணை பார்த்தாலே அவங்களோட வரலாற சொல்ல முடியுமாமா?
சப்போஸ் நான் ஏதோ ஒரு மூட்ல கிஸ் குடுன்னு கேக்குறேன்னு வச்சுக்கோ.
ஹலோ,
ஹிட் அடிச்சு சாவாத கரப்பாம்பூச்சி செருப்பு போட்டு செத்துதான் எப்படி ரியாக்ஷன் கொடுப்பீங்க?
மாசா கம்பெனிக்கு பிராண்ட் அம்பாசிடர் எங்க தலைவன் தான்.
உதட்டு சாயத்துல ஒட்டிக்கொள்.
கல்யாணத்துக்கு வர சொந்தக்காரங்கெல்லாம் மெய் மறந்து பாக்குற அளவுக்கு ஒரு ஸ்டெப் போட சொன்னேன், பிராக்டிஸ் பண்ணீங்களா?
கோல்டன் ஸ்பாரோ என் நெஞ்சில ஆரோ நீலா.
நீங்க பலூனுக்குள்ள காத்தடைச்சு தானே பாத்துருக்கீங்க, இது பெரிய சைஸ் பலூனு.
வானம் நீயே வானம் நீயே.
அவரெல்லாம் ஆடுறதுக்கு காலையிலே சேர தூக்கிட்டு வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. ரோடு ரோட்டா தட்டேந்தி பாத்துருக்கிறேன் சார், ஆனா மாடி மாடியா ஏந்தி நான் இங்கே தான் பாக்குறேன். அதெல்லாம் யாரு கூடயும் சகவாசமே கிடையாது, டிசிப்ளின்டான கேளு. ரீல்ஸா? ஓகே ஓகே, பண்ணுங்க பண்ணுங்க. ஐயோ அதுக்குள்ள வாந்தி வந்துருச்சு. என்ன போயிருச்சா? என்ன அவருக்கு அடிக்கடி வாந்தி வருது?
ஐயா செம்ம போத கெத்த பேசுனா.
3000லாம் இல்ல, 3 லட்சம் ரியாக்ஷனா மூக்குல வச்சு சுத்துறாரு அவரு. இத மட்டும் கிருஷ்ணர் வந்து பார்த்தாரு. பாக்குறதுக்கு எவ்வளவு ரிச்சா இருக்கிறீங்க, வந்து ஃபாரின் டான்ஸ் ஒண்ணு இறக்குங்க தம்பி. எதையாச்சும் வித்தியாசமா சாப்பிட்டு வீடியோ போலான்னு பார்த்தா எல்லாத்தையும் சாப்பிட்டு வச்சிருக்கிறாங்க யூடியூப்ல. ஆசையை காட்ட போறீங்களா தாத்தா? என்னது இது?
எம்புட்டு இருக்குது ஆசை ஓ மேல.
அங்க போயிட்டு ஃபங்க்ஷன்ல டீசெண்டா இருந்துட்டு டீசெண்டா வரணும்னா கல்யாணத்துல அங்கிள் பண்ற லூட்டியை பாத்தீங்களா? கேமராமேன் தாங்க சொன்னாரு, மேக்கப் எல்லாம் எதுக்கு தண்டமா செலவு பண்றீங்க, ஃபில்டர் என் கைவசம் இருக்குன்னு. 1 லட்ச ரூபா செலவு பண்ணி பையனை படிக்க வைக்கிறேன். உள்ள ரூம்ல IAS IPS ready ஆகிக்கிட்டு இருக்காரு.
தெரியாதடா தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி குடு.
நல்லா ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு இருந்தவர் திடீர்னு தம்புல்ஸ் தூக்கி நிக்கிறாருன்னா என்ன காரணம்? வா மாப்பிள வண்டியில ஏறு போவோம். 500 சிசி கேட்டா 200 சிசி வண்டி தான் கொடுத்து அமைச்சிருக்கிறாங்க. சொன்னா கேள்றா தம்பி, சைக்கிளை தூக்கி வீசினாலும் வாழ்க்கை ஒண்ணு தூக்கி வீசிரும்.
பாருங்க அம்மா வெயிட் 120 கிலோ. தூக்க முடியுமா?
பால்வாடி காதலா இருந்தா கூட பொசசிட்டிவ்ஸ் முத்திக்கின்னு வருதுங்க. யாருங்க அந்த ஆயா மனுஷன் கஷ்டப்படுத்துறது பாருங்க, அழுதுனுக்குறாங்க உக்காஞ்சி.
மனது மனதுக்கு வலிக்கவில்லை உணர்வு உணர்வென்னும்.
பொங்கலுக்கு வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிறவங்க கூட எவ்வளவு இன்வால்மெண்டா வேலை செய்ய மாட்டான். எங்க போனாலும் தூக்கி மாடியில உட்கார வச்சுக்கிறானுங்க. கண்ணை மூடுறானி. மாப்பிள்ளை பொண்ணை எப்படி பாதுகாக்கிறாரு, பாதுகாக்கிறாரா? பாதுலாம் காக்கல, அவரு பாதுகாத்துக்கிறாரு. சார் இந்த ஹேர் ஸ்டைல் ட்ரெண்டியா சாச்சா மாத்துங்க சார். இந்த ஹேர் ஸ்டைல் சார் என்ன மாடனா எந்த ஹேர் ஸ்டைலுமே இல்லையாங்க உங்ககிட்ட.
பாருங்க, ஆள் பார்க்கறதுக்கு டம்மி பீஸ் மாதிரி இருந்தாரு, திடீர்னு கப்புள்ஸா சுத்துறாரு. ரீலா இருந்தாலும் ரியலா இருந்தாலும் 2 நிமிஷம் தாங்க பாடி தாங்கும். 4 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி ரெடி பண்ண பிளானை இப்படி ஊருக்கு போட்டு காமிச்சிட்டீங்களே. அங்க அவ்வளவு பெரிய கலவரம் நடந்துகிட்டு இருக்குது. பழக்கடைக்கார பாத்தீங்களா? மினி விராட் கோலி சார், நீங்க என்ன தார் ரோட்ல நடந்து போயினுக்கிறீங்க? முத முறையா பசங்க எல்லாரும் ஒண்ணு கூடி சமைச்சிருக்கிறோம். காதலி கண்ணத்தை காமிக்க பையனும் சுத்தி முத்தி திருப்பி பார்த்துட்டு போடுங்க போடுங்க லேயர் லேயரா போறேன்னு சொல்லிட்டு மேல இருக்கிற லேயர் ஏத்துற போறீங்க பாட்டி. அழாத மகளே அழாத, அடிக்கடி வந்து அப்பா பாக்குறேன்னா மனசு கஷ்டப்படக்கூடாது. வீட்டுல இருந்தா மகாலட்சுமியே போற மாதிரி இருக்குது. மகாலட்சுமியா தொந்தரவு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சுட்டா என்ன டேடி? இல்லம்மா இது தோரம் பருப்புலாம் கையோட கொண்டு போ. கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்குதாங்க அந்த வரிக்கைக்கு. தாத்தா கூட எவ்வளவு பிராங்க் பண்ணி விளையாடுது. பூனையை கொண்டு வந்து அக்கா முன்னாடி இப்படி இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறது. அங்க போலீஸ் கொடுக்குற இன்டர்வியூல அவரோட பங்கு இருக்கணும்னு நினைச்சாரு. மழை காலத்துல கூட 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 இருக்க மாட்டேன்துங்க. மாப்பிள்ளைக்கு 25,000 செலவு பண்ணி ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்குறோம். அங்க பாருங்க, லாயல் பாய் ஃப்ரெண்டா இந்த காலத்துல 10 பைசா கூட போகாதுங்க. ஒரு இன்ட்ராவர்ட்டுக்கு கல்யாணம் ஆனா என்ன ஆகும்? கை கால்லாம் நடுங்கும். நல்லா அருமையான காரா இருக்கு சார், பன்னீர் ரோஸா வளருது. ஏன் குழந்தைங்களா உங்களுக்கு கேம் விளையாடுறதுக்கு வேற இடமே கிடைக்கலையா? மழைநீர் சேகரிப்பு தொட்டிங்க, சைடு வாக்கிய வழியா வந்து டேங்குள்ள போயிடும். காய்கறி வாங்க முடியலங்க ஒரு மார்க்கெட்டுக்கு போய். உலகத்துல கஷ்டமான விஷயம் என்ன தெரியுமா? கோயிலுக்கு வெளியே செருப்பு தர்றது. சரி, ஏதோ எக்ஸாமுக்கு தான் ஃபார்ம் ஃபில் பண்ணுகிறாருன்னு பார்த்தா ரெஜிஸ்டர் மேரேஜுக்கு சைனு போட்டுங்கிறாருங்க. ரவா லட்டா மாப்பிள்ளை வாயில ஊட்டணுமா, மூக்கல கிடையாது. காதலிக்கு காத்த ஜன்னல் வழியில சப்ளை பண்ணுகிறாரு.
ஆடியில காத்தடிச்சா ஐப்பசி.
நைட்ல தனியா பாதுகாக்கிறீங்களே, பயமா இருக்காது? கேமரா ஆன் பண்ணல, அதெல்லாம் ஆன் பண்ணிட்டு சும்மா இங்க வா இங்க வா இங்க வா இங்க டான்ஸ் ஸ்டெப்லாம் போகணுமா?
அது சாதா டான்ஸ் கிடையாது, பல்சுட்டு டான்ஸ். இதெல்லாம் எப்படி எடிட் பண்ணுவாங்கன்னு நினைச்சா பிரம்மாண்டத்தை இறக்கிட்டார். வீடியோட கடைசிக்கு வந்துட்டோம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.